பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கர்நாடகாவிலிருந்து கோவைக்கு 1 லட்சம் போதை மாத்திரைகள் விற்பனை. போலீசிடம் வசமாக சிக்கிய நெட்வொர்க். கோவை கரும்புக்கடை சுற்று வட்டார பகுதிகளில் இளைஞர்களை குறிவைத்து போதைப் பொருள்கள் விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த தகவலின் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்துக்குரிய வகையில் சுற்றித் திரிந்த 5 இளைஞர்களை பிடித்து விசாரித்ததில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட மெத்தபட்டமைன் மருந்து குப்பிகள் ஆகியவற்றை வைத்திருந்தனர். அந்த 5 பேரும் கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து 3 கிராம் மெத்தபட்டமைன் மற்றும் 116 போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக கோவை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், கோவை மாநகரில் போதைப் பொருள்களை முழுமையாக ஒழிப்பதற்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த வழக்கில் கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்தும் வலி நிவாரணி மாத்திரைகளை போதைக்காக பயன்படுத்தியுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மருத்துவர்களின் ஆலோசனை இல்லாமல் ஒரு சில மாத்திரைகளை போதைக்கு பயன்படுத்தி வருகின்றனர். மெடிக்கல் சிரஞ்சுகளை வாங்கி ஊசியாக பயன்படுத்துகிறார்கள். இந்த மாத்திரைகளை கர்நாடகாவில் இருந்து வாங்கியுள்ளனர். அங்கு பிரவீன் செட்டி என்பவர் மருந்து கடை வைத்து நடத்தி வந்தார். அவர் மூலம் 14 ரூபாய் மதிப்புள்ள இந்த மாத்திரைகளை சராசரியாக ஒரு மாத்திரையே 60 ரூபாய் முதல் 300 வரை விற்பனை செய்துள்ளனர். கோவையில் மட்டும் இப்படி 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாத்திரைகளை விற்பனை செய்துள்ளனர். இவர்கள் பிடிபட்டதன் மூலம் சப்ளை பாயின் முழுமையாக நிற்கும் என்று நம்புகிறோம். இதுகுறித்து பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. பள்ளி கல்லூரிகள் திறப்பதற்கு முன்பாகவே போதை மற்றும் குட்கா பொருள்கள் விற்பனையை தடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார்.